Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து சீட்ஸ் வாங்கியிருந்தாங்க, காரைக்கால்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து என்னென்ன செடிகள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டூர் மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே போட முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்களும் பாருங்கள், என்னோடய கார்டனில் உங்களுக்கு என்னென்ன செடிகள்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். வாசலோட என்ட்ரன்ஸில் மேரிகோல்ட் பிளான்ட்ஸ், லில்லி பிளான்ட்ஸ் அப்படி எல்லாமே வச்சுருக்கேன் நான். இதெல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குற சீட்ஸ் தான். அப்படியே எங்கள் கார்டன்லேயும் நான் வந்து அந்த சீட்ஸை தான் போட்டு வளர்த்துட்ருக்கேன். காஸ்மோஸ் நல்ல பெரிய செடியாக வளர்ந்து பூக்கள் எல்லோ கலரில் அவ்வளோ அழகாக பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து ஒயிட் ஹைபிஸ்கஸ் வச்சுருக்கேன். ஸோ இதுவும் நல்ல பெரிய மரம் மாதிரி நமக்கு வளர்ந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கிரவுண்ட் கார்டனில் தரையில் வைக்கும்போது செடிகள் நல்ல பெரிய செடிகளாக வளருது. இந்த துளசி செடியும் பெரிய மரம் மாதிரி நமக்கு வளர்ந்துருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மாதுளை மரம். ஸோ அதில் நிறைய பூக்கள் பிஞ்சுகள்லாம் வந்திருக்கு. அப்பப்போ பழங்கள் கிடைக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருக்கேன். அப்புறமா கெலாடியா பிளான்ட்ஸ் இருக்குது. இது வந்து மரவள்ளி கிழங்கு செடி இருக்குது. இன்னொரு மாதுளை மரம், இதுவும் நிறைய பிஞ்சுகள்லாம் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா இந்த ரோவில் பார்த்தீங்கன்னா நமக்கு இதுக்கு ஆப்போசிட் சைடில் இங்கே ரோஸ் பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து ஷெட்டு. ஸோ அந்த ஷெட்டுக்கு இடையில நான் வந்து இந்த செடிகள்லாம் போட்டு விட்டுருக்கேன். அதாவது ரோஸ் பிளான்ட்ஸ். ஏன்னா ரோஸ் பிளான்ட்ஸை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல் சன்லைட்டில் நம்ம வைக்கக்கூடாது. ஸோ எங்கள் ஊரில் ரொம்ப அதிகமாக இருக்கும் வெயில். ஸோ அதனால நான் வந்து கொஞ்சம் செமி ஷெட், அதாவது காலையிலேருந்து மதியம் வரைக்கும் இங்கே வெயில் இருக்கிற மாதிரி ஏன்னா இடத்துல தான் நான் அந்த ரோஸ் பிளான்ட்ஸ்லாம் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் வச்சுருந்தேன் ரீசெண்டாக ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி. ஸோ அந்த கட்டிங்ஸ் எல்லாம் எனக்கு வளர்ந்து மொட்டுக்கெல்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே ஒரு கனகாம்பரம் செடி வச்சுருக்கேன். அப்புறமா இது வந்து கொடைக்கானலில் நான் வாங்கின பிளான்ட் சீட்ஸ் வாங்கினேன். அந்த செடி எனக்கு நல்லா வளர்ந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நித்திய கல்யாணி, இன்னொரு எல்லோ கலர் ஃப்ளவரிங் பிளான்ட், இது எல்லாமே நான் வச்சு விட்டுருக்கேன் இந்த சைடில். அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட் ரோஸ், அப்புறமா பன்னீர் பட்டன் ரோஸ், ரெட் ரோஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது. அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக் பிளான்ட்ஸ் இருக்குது. இதில் வந்து எல்லோ, ஒயிட், ஆரஞ்சு, பிங்க் இருக்குது. அப்புறமா செவந்திப்பூ செடி, அப்புறமா பால்சம். இது பார்த்தீங்கன்னா அடுக்கு செம்பருத்தி. அப்படி மரம் பெரிய மரமாக வளர்ந்து தினமும் நிறைய பூக்கள். ஸோ எட்டின அளவுக்கு நான் பூஜைக்காக பூக்கள் பறிச்சுக்குவேன். இங்கே பார்த்தீங்கன்னா white four o'clock plants. அப்புறமா எங்கள் மாதுளை பாருங்கள், நிறைய காய்கள்லாம் விட்டு வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா yellow cosmos. So flower seeds வந்து எங்கிட்ட நிறைய இருக்கிறதுனால அங்கங்கே அப்படியே போட்டு விட்டுடுவேன். ஸோ நிறைய வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பூக்கள், நிறைய விதைகள். அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மூலிகை செடியானா கற்பூரவள்ளி. ஸோ அது நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி செடி ஒரு நாலு தக்காளி அஞ்சு தக்காளி செடி இருக்கும். எல்லாமே மொத்தமாக அப்படியே வளர்ந்து நிறைய காய்கள். ஸோ அப்பப்போ ஒன்று ரெண்டு பழங்கள் கிடைக்கும், அதை பறிச்சுக்குவேன். ஸோ இங்கே பாருங்கள், நிறைய காய்கள் வந்திருக்கு.
இது எல்லாமே நான் வந்து ஒரு அழுகின தக்காளி, ஒரே ஒரு தக்காளி தான், அதுலேருந்து வந்த செடிகள் தான் நிறையா. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பிங்க் காஸ்மோஸ், இது நான் தொட்டியில் தான் வச்சு விட்டுருக்கேன். ஸோ அதுவும் நல்லா பூக்கள் பூத்துட்ருக்கு, அழகாக இருக்குது ரொம்ப பார்க்கறதுக்கு. அப்புறமா இங்கே ஒரு கருவேப்பிலை மரம் இருக்குது. இது ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகுது, நான் ஆன்லைனில் வாங்கின கருவேப்பிலை மரம் சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ஆரஞ்சு கலரில் நம்மக்கிட்ட செவந்தி, நாட்டு செவந்தி பூக்கள் பூத்துட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஜினியா, மரூன் கலர் செவந்தி, அப்புறமா இது வந்து ஒரு டார்க் பிங்க் காஸ்மோஸ், அப்புறமா மார்னிங் க்ளோரி பிளான்ட்ஸ். இது வந்து நமக்கு ஒரு வைன் பிளான்ட், ப்ளூ கலரில் ஃப்ளவர் வரும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். ஸோ இந்த பிளான்ட் இருக்குது. அப்புறமா இது ஒரு பெட்டூனியா செடி பின்னாடி நிறைய வளர்ந்துருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா cosmos double colour variety. So இதுக்கு முந்தின சீசனில் செடிகள் வச்சுருப்பேன் இல்லையா, அதோட விதைகள் விழுந்து விழுந்து நிறைய இடத்துல முளைச்சி செடிகள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஸோ நானும் அப்படியே விட்டுட்டேன். அப்புறமா இங்கே பால்சம், இங்கே ஒரு கனகாம்பர செடி, அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட் மயில் மாணிக்கம், இதுவும் அழகாக பூக்கள் பூத்துட்ருக்கு. அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா நந்தியாவட்டை, இன்றைக்கி பூக்கள் இல்லை, மொட்டுக்கள் தான் இருக்குது. ஸோ தினமும் ரெண்டு பூக்களாவது பூத்துடும். அது பெரிய நந்தியாவட்டை செடி, அதனால நல்லா பெரிய மரம் மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி செடி, அப்புறமா இங்கே காஸ்மோஸ், இந்த purple colour balsam, light purple ரொம்ப அழகாக பூக்கள் பூத்துட்ருக்கு. அப்புறமா அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா காஸ்மோஸ் இங்கேயும் நிறைய வளர்ந்துட்டுருக்கு. அதுவும் நிறைய பூக்கள் கொடுத்துட்டே இருக்குது, தினமும் நிறைய பூக்கள். அப்புறமா ஆன்லைனில் வாங்கின அடினியம், ஸோ இது எல்லோ கலரில் ஃப்ளவர் வந்திருக்கு பாருங்கள். அந்த பிங்க் கலர் பட்ஸ் வந்திருக்கு. இந்த பிங்க் அடினியம் எப்போ ஃப்ளவர் வரும்னு பார்த்துட்ருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மெரூன் செவந்தி, நிறைய பூக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறைய இடத்துல செடிகள் வச்சதுனால நான் அப்பப்போ பூஜைக்கு தேவைக்கு பறிச்சுக்குவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் வாடாமல்லி, ஸோ அதுவும் விதைகளுக்காக விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் ரெட் வாடாமல்லி விரும்பி வாங்குறாங்க இல்லையா. அடுத்து பார்த்தீங்கன்னா காஸ்மோஸ். இந்த விதைகள்லாம் நான் பெரும்பாலும் இந்த காஸ்மோஸ் விதைகள்லாம் நான் போடுறதே கிடையாது. ஏன்னா வந்து நம்ம லாஸ்ட் சீசனில் உள்ள செடிகள்லேருந்து விதைகள் நம்ம எவ்வளோ தான் கலெக்ட் பண்ணாலும் நமக்கு தெரியாமல் தரையில் விழுந்து முளைச்சி வளர ஆரம்பிச்சிடுது. ஸோ அது மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் மயில் மாணிக்கம், டார்க் பிங்க் கலர் மயில் மாணிக்கமும் இந்த மாதிரி இந்த ஃபென்ஸ்லேயே எனக்கு சீசனுக்கு சீசன் வளர்ந்து அப்படியே பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் காஸ்மோஸ் தான். ஸோ காஸ்மோஸை சொல்லவே வேண்டாம், எல்லா இடத்துலையும் நிறைய செடிகள் அப்படியே மரம் மாதிரி நமக்கு வளர்ந்து பூக்கள் கொடுத்துட்டே இருக்குது. அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே ஜினியா. ஸோ இங்கே ஜினியாவில் வந்து ஒரு அஞ்சு கலர் வெரைட்டிஸ் மொத்தமாக விதைகளை இங்கே போட்டுட்டேன். ஸோ அதனால் எல்லாமே முளைச்சி வளர்ந்து இப்போ பூக்கள் பூத்துட்ருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது, மல்டி பெட்டல் சிங்கிள் பெட்டல்னு. அப்புறமா இங்கே ஒரு எல்லோ கலர் அந்தி மந்தாரை பூச்செடி, அதுக்கு பக்கத்துலேயே நமக்கு நிறைய பால்சம், அப்புறமா கோஸ்மோஸ் இதெல்லாமே வளர்ந்துருக்கு. இங்கே மெரூன் செவந்தி, பர்பிள் செவந்தி இங்கேயும் வச்சுருக்கிறதுனால இங்கேயும் நிறைய பூக்கள். ஸோ பூஜைக்கு தேவையான பூக்கள் நிறைய எங்கள் கார்டன்லேருந்தே பறிச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்த ரோலை நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த சைடு நம்ம போயிட்டு அங்கே என்னென்ன பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். எல்லாமே ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் தான் மோஸ்ட்லி எனக்கு பிடிச்ச பூச்செடிகள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்து நம்ம இந்த சைடில் பார்த்திங்கன்னா இங்கேயும் மெரூன் செவந்தி.
அப்புறமா அந்த காஸ்மாஸ் பிங்க் கலர் வெரைட்டி, அதுவும் நிறைய பூக்கள் பூத்துட்ருக்கு. அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த பீச் காஸ்மாஸ் இப்போ தான் பூக்கள் பூக்குது. ஸோ இது ஒரு அழகான கலர், டபுள் கலரில் பீச் கலர் காஸ்மாஸ்ன்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ சூப்பராக பூக்கள் பூத்துட்ருக்கு. இப்போ தான் ஒரு நாலஞ்சு பூக்கள் பூத்துருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ரம்பை பிளான்ட், இதுவும் நிறைய செடிகள் வந்து கிளை செடிகளாக வந்து நிறைய வளர்ந்துருக்கு. இங்கே ஒரு ஜாஸ்மின் அடுக்கு செம்பருத்தி, அடுக்கு சாரி அடுக்கு மல்லி. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அங்கேயும் நமக்கு வந்து காஸ்மாஸ் வச்சுருக்கேன். அப்புறமா இங்கே வந்து நாட்டு செம்பருத்தி நம்ம ரெட் கலர். அப்புறமா இங்கே வந்து பர்பிள் கலர் செவந்தி பூச்செடி. அப்புறமா பேபி பிங்க் கலர் சங்கு பூச்செடி. இதுலேயும் நிறைய காய்கள் விதைகள்லாம் வந்திருக்கு. ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக அந்த விதைகள் எடுத்து வச்சிட்ருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா வாடாமல்லி, கெலாடியா, மேரிகோல்டு ஆரஞ்சு கலர். ஸோ இதெல்லாமே நமக்கு இங்கே வளர்ந்துருக்கு. அப்புறமா இங்கே வந்து டேபிள் ரோஸ் வச்சுருக்கேன். இப்போ தான் எல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இப்போ டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் நான் சேல் பண்ணல, கொஞ்ச நாள் ஆகட்டும்னு வச்சுருக்கேன். அப்புறமா இங்கே எல்லோ கலர் செம்பருத்தி. இங்கே பார்த்தீங்கன்னா கத்தரி விதை போட்டு விட்டுருந்தேன். எல்லாமே நல்ல பெரிய செடியாக வளர ஆரம்பிச்சிருக்கு. குட்டி குட்டியான மொட்டுக்கள் வந்திருக்கு. ஸோ இங்கே கொஞ்சம் கோஸ்மோஸ் வளர்ந்து பூக்கள் பூத்துட்ருக்கு. நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்குமே. அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா கோழி கொண்டை பூச்செடி. அப்புறமா அங்கே கொஞ்சம் நான் செவந்தி பூ, அதாவது மெரூன் கலர் செவந்தி, ஜீனியா, நம்ம அந்த பக்கமாக நின்று பார்த்தோம் இல்லையா அது. அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஹைபிஸ்கஸ். ஸோ சூப்பராக வளர்ந்து தினமும் பூக்கள் தான் இந்த மரத்தில் நிறைய பூக்கள். ஸோ பூஜைக்கு தேவையான பூக்களும் நம்ம கார்டன்லேருந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுக்குவேன். இங்கே பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி. ஸோ இதுவும் சூப்பராக பூத்துட்ருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பர்பிள் செவந்தியும் நிற்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பால்சம், இதுவும் purple colour, dark purple balsam. அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், இங்கே காஸ்மாஸ் ஆரஞ்சு கலர் பூக்கள் பூத்துட்ருக்கு. ஸோ இதெல்லாமே விதைகள் நான் போடுறதே இல்லை. பால்சம், ஜீனியா, காஸ்மாஸ் எல்லாமே நம்ம வந்து லாஸ்ட் சீசனில் விதைகள் விழுந்து அந்த இப்போ வந்து நல்லா முளைச்சி வளர்ந்து பூக்கள் பூத்துட்ருக்கு. ஸோ நம்ம கார்டன் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் ஃபீட்பேக்கை நானும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். ஸோ ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.